உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு 2026ஆம் வருடத்தில் முதல் 3 மாதங்கள், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த 3 மாதங்களில் கடகராசி அன்பர்களுக்கு கிரகங்களுடைய அமைவுகளால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன, இதனால் நீங்கள் செய்ய வேண்டிய செய்யக்கூடிய சில விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். உங்களுடைய தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் எங்கே இருக்க போகிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, மீனத்திலிருந்து தனுசுக்குள்ளே இந்த 3 மாதங்களும் ட்ராவல் பண்ண போகிறார். குறிப்பாக இவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மகரத்தில் உங்களுக்கு 7ஆம் பாவமாக திகழக்கூடிய அந்த இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமும் இதுதான். அடுத்தது குரு வீட்டிலேயும் சூரிய பகவான் இருக்க போகிறாரு. இவரோட தான் செவ்வாயும் அதே இடத்துல ட்ராவல் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இது. அப்போது கடகத்திற்கு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பலமான ஒரு நிலை இருக்குன்னா, நீங்கள் கடந்த காலகட்டங்களில் செய்த வேலைகளால் நிறைய செலவினங்களையும் பண விரயங்களையும் தேவையில்லா கடன் சுமைகளையும் சுமக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. சிலரெல்லாம் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பல மன உளைச்சலுக்கு ஆளாகி உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு மோசமான நிலை கடந்து வந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்போ அந்த கடன் சுமைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகும். அது மட்டும் இல்லை, இந்த கடன் சுமைகள் தீருது அப்படின்றதையும் தாண்டி உங்களுடைய வேலையில் உங்களுடைய தொழிலில் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு நல்ல இலக்கு அடைய போகிறீங்க, ஒரு வளர்ச்சி பாதையை சந்திக்க போகிறீங்க. புது புது நட்புகள் உங்களை வந்து நெருங்க போகுது. அந்த நட்புகளால் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இதனால் ஒரு மாபெரும் பலனை அடைய போகிறீங்க. இத்தனை வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு பிரபலமான ரீதியில் நிற்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. நட்பு ரீதியில் இருந்த பிளவுகளும் பிரச்சனைகளும் சலிப்புகளும் சங்கடங்களும் விலகி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. மேற்கொண்டு கடகராசி அன்பர்கள் திருமண வாழ்க்கை ரீதியில் இருந்த பிரச்சனைகளும் தீரப்போகுது. ரொம்ப நாளாக மனச்சஞ்சலங்களும் குழப்பங்களும் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு குழப்பங்கள், ஏதோ ஒன்று சூழ்ந்து தேர்ட் பர்சனுடைய என்ட்ரினால் குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வுகள் இல்லையான்னு நினச்ச வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. குடும்பத்தில் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி செய்த சில வேலைகள்னால் மனசுடைஞ்சு போய் இன்றைக்கி வந்து மீண்டும் இயல்பு நிலைக்குண்டான அந்த அந்த வாழ்க்கை நமக்கு திரும்ப வருமா அப்படின்னு நினச்சி ஏக்கத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்கிற ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் தான் உங்களுடைய ராசிநாதனுடைய இந்த சந்திர பகவானிற்குரிய ஒரு நல்ல கிரகமாகப்பட்ட செவ்வாய் பகவான், அவர் உங்களுக்கு 10ஆம் பாவாதிபதியும் அவர் தான், அதுலேயும் பஞ்சமாதிபதியும் அவர் தான். அவர் உங்களுக்கு கரெக்டான ஒரு இடத்துல தான் ட்ராவலிங் ஆகிறார். அவர் அந்த மகரத்தில் உச்சம் பெறக்கூடிய காலம் இதுதான், உச்ச செவ்வாய். அதை பற்றி தனியாக அப்புறம் காணொலியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது எல்லாமே இதற்கு நடுவில் வரும் பொழுது இதெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார் ஆக்கிடும். நீங்கள்லாம் ஒரு சினிமா துறையில் நான் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்குரிய காலம்தான். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் உங்களால் மற்றவர்கள் டாப் லெவலுக்கு போயிருப்பாங்க. இப்போ நீங்கள் போக போகிறீங்க. அதற்கு மற்றவங்க உங்களுக்கு தூக்கி நிறுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது உண்மை. டெக்ஸ்டைல்ஸ் துறையிலெல்லாம் டாப் லெவலில் நீங்கள் பலத்தை காட்டலாம். ஏன்னா சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீடில் அவர் ட்ராவல் பண்ண போகிறார். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஹைலைட். அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ், பெரிய லெவலில் பாசிட்டிவ். சுக்கிரன் ஜஸ்ட்டு வந்து அவர் வந்து ஏதோ இந்த டெக்ஸ்டைல் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் நினச்சிட போகிறீங்க. தனம், செல்வம், நீங்கள் ஒரு ஃபைனான்ஸ் துறையில் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய ஒரு காலம். நீங்கள் விட்டதெல்லாம் மீண்டும் உங்களை தேடி வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். அதுலேயும் சுக்கிரன் ஒரு மனிதனுடைய சுகபோக ராஜயோக அமைவுகளை கொடுக்கக்கூடியவர், சகல சம்பத்துகளையும் செல்வாக்கையும் உண்டாக்கி கொடுக்கக்கூடியவர். அதுலேயும் வந்து பார்க்கும் பொழுது கலஸ்தர காரகரும் அவர் தான். அப்போ திருமண முயற்சிகள் தடப்பட்டவங்களுக்கு திருமணம் உடனடியாக கைக்கூடி வரக்கூடிய காலமாக இது இருக்கும். இதுதான் பொண்ணு, இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கெல்லாம் போய் கடைசியில் ரிஜெக்ட் ஆகி பிரேக் ஆகி போயிருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி மீண்டும் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு அமைப்பை உண்டாக்கிடுவீங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான காலகட்டமாக இது அமையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் இது எல்லாமே வந்து கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல அருமையான காலகட்டங்கள். நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பெருசாகும். அதில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும். சிலர் வந்து ஏதாவது ஒரு கட்டிட வேலைகள் ப்ளஸ் வீடு கட்டக்கூடிய யோகம், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஃபேக்ட்ரி அமைக்கலாம், தொழில் துறைக்குண்டான சில விஷயங்கள் அமைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு காலம். அதற்குண்டான வேலையை தொடங்கியிருப்பீங்க, இல்லைன்னா தொடங்கிடுவீங்க. அந்த வாய்ப்பு இந்த முதல் 3 மாதத்திலேயே பெரிய லெவல் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு மெயினாக திருமண வாழ்க்கை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளினுடைய கல்வி ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகும். அதே நேரத்தில் அவர்கள் ஆரோக்கிய ரீதியிலையும் நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கும். மாணவ மாணவிகள் நல்ல படிப்பு ரீதியில் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ், பாசிட்டிவான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். படித்த இடத்துலேருந்து உங்களை வேலைக்கு எடுக்கிறது அளவுக்கெல்லாமே உங்களுடைய இமேஜ் அடுத்த லெவலுக்கு போயிடும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்ப ரீதியில் இருந்த சொத்துக்கள் ரொம்ப நாளாக தகராறுலேயே இருக்குது, அது பிரிக்க முடியல, மீண்டும் வந்து ஒன்றுமே எதுவுமே கைக்கூடி வரலைன்னு நினச்சவங்களுக்கு இப்போ அதை பற்றி பேசினா உங்களுக்கு ஒரு நல்ல அதனால் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தோட 100% உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களை தேடி வந்து நிற்கும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு முயற்சியில் கடகராசி என்பவர்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. சடனாக இறங்கி வெளிநாடு முயற்சிகள் பண்ணுங்கள். வெளிநாடு வரைக்கும் போகக்கூடிய ஒரு மேன்மைகளும் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய சில சிரமங்களை கடந்து வந்திருந்தாலும் அதை எல்லாத்தையும் சரி செய்வீங்க. மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. அந்த இடத்துல ஸ்டாண்டர்டாக நின்று ஜெயிப்பீங்க. தொழில் வேலை ரீதியில் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கூடி வந்த மாதிரி இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். கடைசியில் பார்த்தா அப்படியே பிரேக் ஆகிருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருவீங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடும். அதில் மாற்றமே இல்லை, கவலைகள் வேண்டியதே இல்லை. ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுங்க. 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுதுன்றது நிச்சயம் உண்மை. மேலும் கடகராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் ரொம்ப நாள் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான காலம். குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் திங்கட்கிழமை தோறும் அம்மன் தரிசனம் செய்யுங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மன் கோயிலுக்கு போய் மனசார அர்ச்சனை செய்துட்டு வாங்க. ஒன்று திங்கள் செய்யலாம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்கிறது உத்தமமாக இருக்கும். 2 நாட்களில் ஒரு நாள் நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போய் அழகாக 2 நெய் தீபத்தை ஏற்றி மனசார உங்கள் மனசில் இருக்கிறது நினச்சி எல்லாம் வேண்டி வணக்கி வந்தீங்கனாலே போதும். உங்களுடைய எல்லா தடைகளும் நீங்கி ஆட்டோமேட்டிக்காகவே வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே நேரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு மன உளைச்சல் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு பல யோசனைகள், ஒரு இடத்துல இருக்க முடியாது, இங்கே அங்கே அங்கே இங்கேன்னு ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும். அந்த அலைச்சல்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஸ்டாண்டர்டாக எல்லாத்தையும் இந்த 2026 நிறுத்திடுவீங்க. அதுலேயும் இந்த 3 மாதத்தில் ஒரு பெரிய லெவலில் ஒரு ஃபோக்கஸ் உண்டாக்குற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே பக்கபலமாக உங்களுக்கு வந்து நிற்க போகுதுன்றது 100% உண்மை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் சந்திக்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடன் சுமைகள் தீரப்போகுது. கடனை கட்ட போகிறீங்க. கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வர போகிறீங்க. அதுலேயும் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக இது இருக்கிறதுனால சில திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் வாய்ப்புகளும் உங்களை வந்து அடையும். தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு மிக பெரிய லெவலில் கை கொடுக்கும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. நட்புகளுக்கும் உறவினர்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்களும் நீங்கி ஒரு நல்ல சகஜிய நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஆக கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு அற்புதமான காலமாக இந்த 3 மாதங்கள் இருக்க போகுது. முயற்சிகளை ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுத்துங்க. ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கிறீங்க, பட் மிச்சம் வைக்க முடியல, வருது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய ப்ராஜெக்டை உருவாக்கினாலும் கடைசி நேரத்தில் பார்த்தா கைக்கு வர்றதை விட நஷ்டமாகிறது அதிகமாக இருக்குது. இப்படி பல குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். பட் அது எல்லாத்திற்குமே உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் எந்த அளவுக்கு பக்கபலமாக இருக்குன்றதை பொறுத்து பல விஷயங்கள் அறிஞ்சு நீங்கள் மேலும் சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை நோக்கி அடியெடுத்து வைக்கலாம். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவெடுங்க, அதான் நல்லது. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளையும் எடுங்க. அது மாபெரும் மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.